ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸந்த்யாவந்தனம். இந்த சந்தியாவந்தனத்தின் முக்கியத்தை பற்றியும், அதை ஏன் நாம் உபநயனமானவர்கள் அத்தனை பேரும் நித்தியமும் திரிகாலமும் செய்ய வேண்டும் என நிறையா பெரியவாள்லாரும் சொல்லிருக்கா. நம்ம பூர்வாச்சாரியாலாம் அனுஷ்டானத்தில் கொண்டு வந்திருக்கா. நாமளும் நிறையா கேள்விப்பட்டிருப்போம் நண்பர்களே. இந்த சந்தியாவந்தன கர்மாவை செய்யாமல் எந்த கர்மா வைதிக கர்மாவில் ஈடுபட்டாலும் பலன் கிடையாதுங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். தர்மசாஸ்திரம் தெளிவாக சொல்றது. எந்த வைதிக கர்மாவை செய்ய வேண்டும் என்றாலும் முதலில் இவன் சந்தியாவந்தனம் செய்திருக்க வேண்டும். அல்லது இப்படின்னு சொல்லலாம், சந்தியாவந்தனம் செய்யாமல் எந்த வைதிக காரியமும் அல்லது எந்த தார்மீக காரியத்தில் ஈடுபட்டாலும் பலன் பூர்ணமாக கிடைக்காது. Yes, one who is unfit, if he doesn't perform Sandhyavandana for doing any other Vaidika karma. இது தெளிவாக தர்மசாஸ்திரம் சொல்றது. ஒரு அருமையான ஒரு வாக்கியம், பிராச்சீன வாக்கியம், சுபாஷிதம் கூட சொல்லலாம். சமீபத்தில் கல்லப்பட்டது நண்பர்களே. அந்த வாக்கியத்தை இப்போ கூட நான் பகிர்ந்துக்கலான்னு இருக்கேன் சந்தியாவந்தனத்தை பற்றி. அந்த வாக்கியம் என்ன தெரியுமா? விப்ரோ விருட்சகா, அதாவது விப்ரகா விருட்சகான்னு சொல்லலாம். விப்ரோ விருட்சகா தஸ்ய மூலம் ஹி சந்தியா மூலே சின்னே நைவ புஷ்பம் பலம் வா. இதான் அந்த வாக்கியம் நண்பர்களே. அதாவது இதனுடைய அர்த்தத்தை பெரியவாளர் நமக்கு எடுத்து சொல்லிருக்கா. உபநயனமானவன், அதாவது திஜன், ஒரு மரம், மரத்தோடு ஒப்பிடலாம். அதன் வேர், அந்த விருட்சத்தினுடைய வேர் சந்தியா உபாசனை, சந்தியா கர்மம், சந்தியாவந்தனம். அந்த வேரை வெட்டிவிட்டால் புஷ்பம் ஏது, பலம் ஏது? அப்படிதான் இந்த சாஸ்திரம் சொல்றது, இந்த சாஸ்திர வாக்கியம் நண்பர்களே. இந்த வாக்கியத்தை திரும்பி ஒரு தடவை பாருங்களேன். விப்ரோ ரட்சகா தஸ்ய மூலம் ஹி சந்தியா மூலே சின்னே நைவ புஷ்பம் பலம் வா. உபநயனமான திஜனை ஒரு விருட்சத்தோட மரத்தோட ஒப்பிட்டால் வேர் சந்தியாவந்தன கர்மா. அந்த வேரை வெட்டிவிட்டால், அந்த வேரை அகற்றிவிட்டால் புஷ்பம் ஏது, பலம் ஏது அப்படிங்கிறது இந்த சாஸ்திர வாக்கியம் எடுத்து சொல்கின்றது. அப்படின்னா என்ன?
இந்த சாஸ்திரமானது, இந்த வாக்கியமானது அறுதிட்டு கூறுகின்றது, எந்த வைதீக கர்மாவுக்கும் ஆதாரம் ஸந்த்யாவந்தனம். ஸந்த்யாவந்தனம் செய்யாமல் எந்த வைதிக கர்மாவில் ஈடுபட்டாலும் பலன் பூஜ்யம் என்று தெளிவாக சாஸ்திரம் நமக்கு எடுத்து கூறுகின்றது நண்பர்களே. இந்த சந்தியாவந்தனத்தை வந்து சந்தியா உபாசனையை வந்து விசேஷமாக எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதம் எப்படி தெரியுமா அந்த பகுதியை முடிக்கின்றது? சகலம் பத்ரமஸ்னுதே அப்படின்னு முடிக்கின்றது நண்பர்களே. அதாவது சந்தியோபாசனை ஏன் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி வேதத்துல கடைசி வாக்கியம் என்னன்னா சகலம் பத்ரமஸ்னுதே. அதாவது எவன் ஒருவன் இந்த சந்தியோபாசனை செய்கின்றானோ, சந்தியோபாசனை மூலமாக காயத்ரி ஜபம் பண்ணுகிறானோ, அவன் எல்லா நன்மைகளும் பெறுகின்றான். இதை நாம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறோம் நண்பர்களே. நமக்கெல்லாம் ஒரு விஷயம் நன்காவே தெரியும். வேதம் வந்து அது யஜுர்வேதமா இருக்கலாம், ருக்வேதமா இருக்கலாம், சாமவேதமா இருக்கலாம். எல்லா வேதத்தையும் எல்லா வேத சாக்கியும் சேர்ந்தவர்களுக்கு சந்தியாவந்தன அனுஷ்டானம் பொது. ஆம், யஜுர்வேதமா இருந்தானே, சாமவேதமா இருந்தானே, ருக்வேதமா இருந்தானே, எல்லோரும் சந்தியாவந்தனம் செய்துதான் ஆக வேண்டும். எல்லோருக்கும் சந்தியாவந்தனம் எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒன்று, அவாவா வேத சாக்கிக்கு தகுந்த மாதிரி சந்தியாவந்தனத்தில் இருக்கக்கூடிய சந்தியாவந்தனம் தன்னகத்தே கொண்டுள்ள பிரயோகங்களும் வேத மந்திரங்களும் மாறும். ஆனால் சந்தியாவந்தன கர்மா அனுஷ்டானமானது எல்லா வேதக்காரர்களுக்கும் பொது, செஞ்சுதான் ஆகணும் எல்லாரும். இதுவும் நமக்கு வந்து வேதம் மூலமா தெரிகின்றது. வேதம் மொத்தத்தில் ஏற்கனவே குறிப்பிட்டோம் இல்லையா, அது ஒரு விருட்சத்தோட ஒப்பிட்டாக்க வேறு வந்து எப்படி ஒரு விருட்சத்துக்கு மூலம் ஆதாரமோ அதே மாதிரி நமக்கெல்லாம் சந்தியாவந்தனம் வைதிக கர்மாவில் வந்து ஆதாரம்னு சொல்லிட்டு அதில் இன்னொரு விஷயமும் நாம் கவனிக்கணும். அது என்ன தெரியுமா? ஒரு ரூபம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சொரூபம். அந்த சொரூபம் வந்து மனுஷாலே எடுத்துப்போமே, கண்ணு, காது, மூக்கு எல்லாம் இருக்கு, கை, கால் எல்லாம். இவைகள் ஒருவேளை சரியா வேலை செய்யாவிட்டாலோ, ஒருவேளை ஒன்று ரெண்டு அதில் குறைபாடு இல்லாவிட்டாலும் உயிர் வாழலாம்.
ஆனால் அந்த உயிரே இல்லைன்னா, அதுல வந்து பிராணமே இல்லைன்னா, அதே மாதிரி சந்தியாவந்தனத்துல ஜீவ நாடிகள் மாதிரி உயிர் மாதிரி சிலது இருக்கு. அது ரொம்ப முக்கியம்னு பெரியவாள் நமக்கு சேர்த்து சொல்லியிருக்கா. அது என்னென்ன? அர்க்ய பிரதானம். நம்மளாம் அர்க்ய பிரதானம் பண்ணுவோமே சந்தியாவந்தனத்தில். அர்க்ய பிரதானம் முதல்து. ரெண்டாவது ஐக்கிய அனுசந்தானம். அது என்னது? அசாவாதித்தோ பிரம்மேவ அகமஸ்மின்னு சொல்றமே, அது ரொம்ப சிரேஷ்டமாக சொல்லியிருக்கா பெரியவா. அதனுடைய பின்னணியெல்லாம் அதோட முக்கியத்துவத்தை எல்லாத்தையும். முதல்து அர்க்ய பிரதானம், ரெண்டாவது ஐக்கிய அனுசந்தானம், மூணாவது காயத்ரி ஜபம், நான்காவது உபஸ்தானம். இதில் நண்பர்களே, இதை குறிப்பிடும்போது அப்போ மற்ற விஷயங்களை சந்தியாவந்தனத்தில் நிறைய இருக்கு இல்லையா, அங்கங்கெல்லாம். அப்போ அவையெல்லாம் தேவையில்லைன்னு எண்ணம் நமக்கு வந்துடக்கூடாது, தேவையில்லைன்னு எண்ணம் வந்துடக்கூடாது. இவைகளிலிருந்து ஒரு ஆபத்கால தர்மமாக எடுக்கப்பட்டுள்ளது மாத்திரமல்ல, இவைகளுக்கு ஒரு பிராதானியம் இடம் இருக்கு சந்தியாவந்தனத்தில். ஆனால் சந்தியாவந்தனத்தில் ஒட்டி வரக்கூடிய பல பல விஷயங்கள் இருக்கு இல்லையா, சிரேஷ்டமான அருமையான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா. சுக்லாம்பரத்தில் ஆரம்பித்து பிராணாயாமம் இருக்கலாம், சங்கல்பமாக இருக்கலாம், மார்ஜனம் இருக்கலாம், பிராசனம் இருக்கலாம், எது வேணும் நிறைய இருக்கே. அதில் வந்து பூர்வாங்கமாக இருக்கலாம், உத்தராங்கமாக இருக்கலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. அவைகளுக்கெல்லாம் ஆதாரம் இல்லாமல் இல்லை, அவைகளுக்கெல்லாம் ரெண்டாம் பட்சமும் கிடையாது. ஆனால் மேலே குறிப்பிட்டிருந்து ஆபத் காலத்தில் கூட குறைஞ்சது இதையாவது அனுஷ்டானம் பண்ணணும்னு பெரியவா வந்து நமக்கு வழிகாட்டி இருக்கும்போது பெரியவா எல்லாரும் நமக்கு என்ன தெரிய வருது, இதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு இந்த விஷயங்களுக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது ஒரு பாயிண்ட் நம்ம மனசுல எல்லாம் சந்தியாவந்தனம் பண்றமே அதுக்கெல்லாம் அர்த்தம் தெரிஞ்சுதான் பண்ணணுமாண்டு. சந்தியாவந்தனம் இருக்கக்கூடிய எல்லா மந்திரங்களுக்கும் அர்த்தம் தெரியணுமா? ஒவ்வொரு பதத்துக்கும் தெரிஞ்சதா நல்லதுதானே. ஒருவேளை தெரியாம இருக்குமே ஆனில் ஒருத்தருக்கு வந்து சந்தியாவந்தனத்தில் பொருள் தெரியாம அர்த்தம் தெரியாம பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுங்கோ, அவ பலன் இல்லையா? நிச்சயம் பலன் உண்டு. பொருள் தெரிந்து அர்த்தம் தெரிந்து சந்தியாவந்தனம் பண்ணா அதுக்கு ஆனந்தம் தனி. பொருள் தெரிஞ்சாலும் தெரியாவிட்டாலும் சந்தியாவந்தனத்தை யதாவித்தியாக யதோக்தமாக திஜன் உபநயனம் ஆனவன் அனுஷ்டானம் பண்ணினால் பூர்ண பலன் கிடைக்கும். அதுல காயத்ரி ஜபமா இருக்காது, வேற விஷயம். ஆனா ஒரு விஷயம் ஒண்ணு நண்பர்களே, சந்தியாவந்தனத்துல மந்திரங்கள் இருக்கக்கூடிய ஒரு பதத்துக்கும் அர்த்தம் தெரியாம இருக்கலாம். ஆனால் சந்தியாவந்தனம் ஏன் செய்ய வேண்டும், அதனுடைய பிராமுக்கியத்துவம் என்ன, மகோன்னத்தமான அதனுடைய பின்னணி என்ன, இது நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கணும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டதுனால தானே சந்தியாவந்தனமே போடாம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆசௌச்ச காலத்துல கூட சந்தியாவந்தனத்தை சுருக்கமா பண்ணணும்னு சொல்லியிருக்கா இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? எக்காலத்திலும் சந்தியாவந்தனத்தை நம்ம விட்டுடக்கூடாது அப்படின்னு. மொத்தத்தில் நண்பர்களே, இந்த சிரேஷ்டமான சந்தியாவந்தன அனுஷ்டானம் என்பது நமக்கு சுருங்க கூறின் இது ஒரு உபாசன முறை, ஒரு யோக சாதனா முறை, ஒரு தியான முறை இது. அது மாத்திரமல்ல நண்பர்களே, ஆத்ம தர்சனத்திற்கு ஒரு வழி, ஆரோக்கியத்தை தருவது, அது மாத்திரமா ஐஸ்வர்யத்தை தருவது, அது போற என்ன கடைசியில உலக நன்மைக்காக பிரார்த்தனை செய்வது. இப்பேற்பட்ட ஒரு சந்தியாவந்தனத்தை படிப்படியாக நமக்கு மோட்ச சாம்ராஜ்யத்தை காமிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு மோட்ச சாதனமான இந்த சந்தியாவந்தனத்தை நம்ம விட்டுடலாமா? விட்டுறக்கூடாது. நம்ம கேட்கறதே ஒரு பொக்கிஷம் அல்லவா? சந்தியாவந்தனத்தை பத்தி, அதோட முக்கியத்துவத்தை பத்தி யார் எத்தனை பேர் எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கலாமே. கேட்பதே ஒரு புண்ணியம்னு நான் சொல்றேன். ஏனெனில் சந்தியாவந்தனம் நமக்கு ஒரு ஆதார கர்மம் மாத்திரம் இல்லை. ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி படிப்படியாக மோட்ச சாதனம் அது. மோட்ச சாம்ராஜ்யத்திற்கு நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மோட்ச சாதனம் சந்தியாவந்தனம் அப்படின்னு நம்ம அடிச்சு கூறலாம் நண்பர்களே. அந்த பரதேவதைய அந்த காயத்ரி மாதாவோட அருளால உலகத்துல எல்லாரும் பரமக்ஷேமமா சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.